Hi hello, Ishana Neelakandan நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கேட்க போகிறது உன்னோடு என் சொந்தம் ஈரேழு ஜென்மங்கள் கதையின் அடுத்த அத்தியாயம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் கதைகள் கேட்க Ishana Neelakandan நாவல்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அத்தியாயம் 29. எதிர் சொன்னதை தீர்த்தனால் ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை. அதிலும் அந்தரங்கமான நிலையில் கூட யஷ்வியின் உணர்வுகள் எதித்தால் உணர முடியும் என்பது அவனை வேரோடு சாய்த்தது. தன் போக்கில் அந்த அறையை விட்டு வெளியில் வந்தவன் கால் போன போக்கில் நடக்க அவன் அழைத்து வந்திருந்த மஞ்சுளா, சார் அந்த பொண்ணு எப்படி இருக்கா என்று கேட்டது யாவும் அவனால் உணர முடியவில்லை. அவனின் உணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மங்கிக் கொண்டிருப்பது போல் ஒரு தோற்றம். வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு எப்படியோ, ஆனால் தீர்த்தனால் இந்த விஷயத்தை எளிதாக கடப்பது என்ன, எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூட முடியாது. இந்த காலத்து ஆண்களைப் போல் போட்டோஷூட் என்று மனைவி மற்றவர் முன்பு கட்டிப்பிடிப்பது முத்தமிடுவது கூட அவனுக்கு சுத்தமாக பிடிக்காது. காதலாக இருந்தாலும் காமமாக இருந்தாலும் தன்னவளுக்கு மட்டும் தெரிந்தால் போதும் என்ற எண்ணம் உடையவன். சொல்லப்போனால் மிக இயல்பான பிராக்டிக்கல் மனிதன். அவன் மஞ்சுளாவை கண்டு கொள்ளாமல் கடந்து செல்ல அவள் தோலை குலுக்கிவிட்டு நின்று கொண்டாள். அப்படியே நடந்து சென்றவன் காரிடாருக்கு வந்துவிட அப்போதுதான் ஆட்டோவில் இருந்து இறங்கிய விஷாகன், அண்ணா யஷ்வி எப்படி இருக்கா என்று கேட்க அப்போதுதான் தன்னிலை அடைந்த தீர்த்தன், உள்ள இருக்கா போய் பாரு என்றான். விஷாகன் உடனே யஷ்வி எதித்தை தேடி உள்ளே சென்று விட்டான். தீர்த்தன் மனத்திற்குள் ஆயிரம் எண்ணங்கள். திருமணம் திடீரென நடந்த ஒன்று. அந்த நிமிடம் அவளின் விருப்பத்தை யாரும் கேட்கவில்லை. அத்தோடு அவர்கள் திருமணம் நடந்த இடத்தில் எதித்தில்லை என்பது அவனுக்கும் தெரியும். அவன் இருந்திருந்தால் நிச்சயம் இந்த திருமணத்தை நடக்கவிட்டிருக்க மாட்டான். இவளாவது என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே என்று மனதோடு முணங்க அன்று திடீரென அவர்கள் இணைந்தது அவன் எடுத்த முடிவு அவன் அவளுக்கான அவகாசத்தை தரவில்லை என்பதை உணர்ந்துதான் இருந்தான். எல்லாரையும் போல அவனாலும் அந்த நிமிடம் கடவுளிடம் மட்டுமே முறையிட முடிந்தது. எனக்கு ஏன் இப்படி ஆணுச்சு கடவுளே, இது கடந்து வர மனநிலையை எனக்கு கொடு என்று வாய்விட்டு முணங்கினான். என்னோட வாழ்க்கை யஷ்வியோட இணைஞ்சிருச்சு, அது இனி மாற்ற முடியாது. இனி எனக்கான வாழ்க்கைக்கு நான் பழகிதான் ஆகணும் என்று மனதை திடப்படுத்தி கொண்டான். அவன் மனதை எவ்வளவு சமாதானம் படுத்தியும் அந்த விஷயம் மனதை குடைந்து கொண்டேதான் இருந்தது. பாலில் ஒரு கல் உப்பு விழுந்தாலும் பால் மொத்தமும் முறிந்துவிடும். அது போன்றுதான் மனமும். அதில் சிறு கல் கசப்பு வந்தாலும் நிச்சயம் மனதால் அதனை ஏற்கவே முடியாது என்பதுதான் நிதர்சனம். அங்கிருந்த கல்பெஞ்சில் அமர்ந்தவன் மனம் மனைவிக்காக ஒரு புறம் துடித்தாலும் இந்த நொடி அவளை பார்க்க திராணியற்று அப்படியே சிலையாக அமர்ந்திருந்தான். அவன் அவனுக்குள் மூழ்கியிருந்த தருணம் திருமூர்த்தி வந்து மஞ்சுளாவிடம் தாங்கள் பார்த்து கொள்வதாக பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அவரை வெளியில் அனுப்பி வைத்தார்.
மஞ்சுளா சோபியாவை அழைத்து கொண்டு ஹாஸ்பிட்டல் வளாகத்தை விட்டு வெளியில் வந்தவர் கல்பெஞ்சில் அமர்ந்திருக்கும் தீர்த்தனிடம், சார் அவங்க பேரண்ட்ஸ் வந்தாச்சு, நாம புறப்படுவோமா என்று கேட்க அப்போதுதான் தன்னிலை அடைந்தவன், நீங்க ஆட்டோ பிடிச்சு போங்க மேம், எங்க அம்மா செக்கப்புக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்களுக்காக தான் வெயிட் பண்றேன் என்று சொல்லிவிட்டு எழுந்து உள்ளே சென்றான். அவனால் இப்போது அங்கு இருக்கக்கூட முடியவில்லை. யஷ்வியின் முகத்தை கூட பார்க்கும் தைரியமில்லை. எதிர் சொன்ன உணர்வுகள் அவனின் உணர்வை கொல்லாமல் கொன்றது. யஷ்வியை விட்டு தூர செல்லவே இப்போது அவன் மனம் விளைந்தது. ஆனால் கணவன் என்ற கடமை அவன் முன் நின்று அவனை தேக்கி வைத்தது. பல பிரச்சனைகளுக்கு தூர செல்வதும் தனியே செல்வதும் தான் முடிவு என்றால் அங்கே பாசமோ கடமையோ பந்தமோ இவை அனைத்தின் மீது வைத்த நம்பிக்கையோ பொய்த்து போய்விடுகின்றதல்லவா? இந்த நொடி ஆயிரம் ஆயிரம் வருத்தங்கள் இருந்தாலும் அவளுக்கு துணை நிற்பது அவனின் தலையாகிய கடமையாக தெரிந்தது. கடமை ஒன்றே பல ஆண்களை மரணப்படுக்கையில் கூட பிடித்து வைக்கும் வல்லமை கொண்டது. பெற்ற பிள்ளையை கரையேற்ற வேண்டும் போராடும் தந்தையின் மனதில் பாசம் மட்டுமல்ல, அது தன்னோட கடமை என்ற எண்ணம்தான் நோயோடு போராட தூண்டும். பணம் பக்கெட்டை எதிர்பார்த்து வாழும் மனைவியை கூட சகித்து போகும் ஆண்களின் மனதில் கடமை என்ற உணர்வே அதிகம் வியாபித்திருக்கும். யஷ்வி இருக்கும் அறை நோக்கி சென்றவன் உள்ளே செல்ல மனமின்றி வெளியில் உள்ள சேரில் அமர்ந்தான். விஷாகன் அப்போதுதான் எதிர்த்தை பார்த்துவிட்டு வர திருமூர்த்தி தீர்த்தனிடம், அவங்க அப்பா அம்மாவுக்கு விஷயத்த சொல்லிட்டியாப்பா என்று கேட்க, ம் சொல்லிட்டேன், வந்துருவாங்க என்று சொன்னவன் தலையை பின்னே சுவற்றில் சாய்ந்து கண்மூடி அமர்ந்தான். அவன் அருகில் அமர்ந்த விஷாகன், என்னாச்சுன்னா யஷ்விக்கு ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்கண்ணா என்று சொல்ல, ம் என்று சொன்னானே தவிர வேறு எதுவும் சொல்லவில்லை. அனைத்து டெஸ்ட் ரிப்போர்ட்டுகளும் வந்துவிட, இவங்க ரிலேட்டிவ் யாரு என்று நர்ஸ் கேட்க, நாங்க தான் என்று திருமூர்த்தி சொல்ல தீர்த்தன் எழுந்து நின்றான். டாக்டர் உள்ள கூப்பிடுறாங்க சார், வாங்க என்று சொல்லிவிட்டு அறைக்குள் செல்ல அவரை தொடர்ந்து மூவரும் உள்ளே சென்றார்கள். ஹலோ டாக்டர் என்று தீர்த்தன் சொல்ல, ஹலோ, நீங்க தான் இவங்க ஹஸ்பண்டா என்று மருத்துவர் கேட்க, ம் ஆமாம் சார். என்ன சொல்ல போகிறாரோ என்ற பயத்துடன் சொன்னான். ஸ்கிப் ஆகி கீழே விழுந்திருக்காங்க போல, என்னன்னு அவங்கள விசாரிச்சாதான் தெரியும். விழுந்ததுல பின் தலையில பலமா அடிபட்டிருக்கு. மற்ற எந்தவித அடியும் அவங்க உடம்புல இல்லை. உடனே கொண்டு வந்ததுனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தலையில ஸ்டிச்சஸ் போட்டிருக்கு. அண்ட் ஒரு குட் நியூஸ், she is pregnant என்று சொல்ல அதுவரை அவர் சொல்வதை சிரத்தையாக கேட்டுக்கொண்டிருந்தவன் கண்களில் எல்லையில்லா சந்தோஷம். டாக்டர் பேபிக்கு என்று தீர்த்தன் தடுமாற, தாயும் குழந்தையும் ரொம்ப நல்லா இருக்காங்க. குழந்தையோட கண்டிஷன் பார்த்துட்டு சொல்லலாம்னு தான் முன்னாடியே சொல்லலை. குழந்தையும் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு. இப்போ அவங்களுக்கு பிளட் லாஸ் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் நாளைக்கு நல்ல ஹெல்த்தி ஃபுட்ஸ், ஃப்ரூட்ஸ், நட்ஸ் எல்லாம் கொடுங்க. அப்போதான் ஹீமோக்ளோபின் மெயின்டைன் பண்ண முடியும் என்று மருத்துவர் சொல்ல, நல்லா கவனிச்சுக்கிறோம் டாக்டர் என்று திருமூர்த்தி மகிழ்ச்சியாக சொன்னார். அவர் தாத்தாவாகி விட்டார் அல்லவா? வீட்டிற்கு முதல் வாரிசு அவரை எல்லையில்லா மகிழ்ச்சியை உண்டாக்கியது.
டாக்டர் எப்போ கண் முழிப்பா என்று எதிர் கேட்க, மேபி 2 to 3 ஹவர்ஸில் கண்ணு முழிச்சிருவாங்க, don't worry, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அப்சர்வேஷனில் இருக்கட்டும் என்று டாக்டர் சொல்லிவிட, சரி டாக்டர் என்றார்கள். டேக் கேர் என்று சொல்லிவிட்டு டாக்டர் வெளியில் சென்றுவிட, இதை உங்க அம்மா கிட்ட சொல்லணும், ரொம்ப சந்தோஷப்படுவா என்று சொன்ன திருமூர்த்தி தன் மொபைலில் மனைவிக்கு அழைத்து கொண்டே வெளியில் சென்று விட்டார். கங்க்ராட்ஸ் அண்ணா என்று விஷாகன் சொல்ல, கங்க்ராட்ஸ் மாமா என்று எதித் புன்னகை முகத்துடன் சொன்னான். இருவரின் முகத்தில் இருந்த புன்னகை தங்கள் வீட்டிற்கு முதல் குழந்தை வரப்போகிறது என்ற ஆர்வமும் அவர்கள் முகத்தில் தெரிய அதில் தானும் புன்னகைத்தவன் thanks என்று சொன்னான். நான் போய் அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு வரேன் என்று எதிர் சந்தோஷமாக வெளியில் செல்ல, இருடா நானும் வரேன் என்று அவன் பின்னே விஷாகன் சென்று விட்டான். அங்கிருந்த சேரில் அமர்ந்த தீர்த்தன் இதற்கு என்னதான் தீர்வு என்று யோசித்தான். அவனால் இயல்பாக இருப்பதைப் போல் கூட நடிக்க முடியவில்லை. ஏன் அவன் மனைவி குழந்தை உண்டானதை நினைத்து கூட முழுதாக மகிழ முடியா வண்ணம் இந்த எண்ணங்கள் அவனை ஆட்டி படைத்தது. இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா என்று மனம் துவள கேட்டான். அதன்பின் இரு கையால் முகத்தை அழுந்த தேய்த்தவன், என் அழுத்தம் என்னோடு, இதனால யாரும் பாதிக்கக்கூடாது என்று நினைத்துவிட்டு கட்டிலில் மயக்கத்தில் இருந்த யஷ்வியை பார்க்க, ஏண்டி என்கிட்ட உண்மையை சொல்லல என்று மனதோடு சண்டையிட, அவள் சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்ப என்று மனசாட்சி கேட்க, நிச்சயம் அவளோட வாழ்ந்திருக்க மாட்டேன் என்று உறுதியான வார்த்தைகள் மனதோடு புதைந்தது. இனி இதை நினைத்து பயனில்லை என்று மனம் நினைக்க, இனி என்னால் யஷ்வியோட ஒன்னா இருக்க முடியுமா என்று மிகப்பெரிய கேள்வி அவனை அச்சுறுத்தியது. என்னால் இதை டைஜஸ்டே பண்ணிக்க முடியாது என்று வாய்விட்டு சொன்னான். காலம்தான் அனைத்திற்கும் மிகப்பெரிய தீர்வு, மருந்து ஆறுதல் எல்லாம் என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் உண்மையான விஷயம் காலத்தினால் ஏற்படும் மறதிதான் அனைத்திற்கும் விடையாக இருக்கிறது. எவ்வளவு சீக்கிரம் அந்த விஷயத்தை ஏற்று மனம் அதை மறந்து செயல்படுகிறதோ அவ்வளவு சீக்கிரம் ஒருவரால் அந்த கஷ்டத்தில் இருந்து வெளிவர முடியும். அதை காலத்தால் நிர்ணயிப்பதினால் காலமே தீர்வாக விளங்குகிறது. தீர்த்தனும் அனைத்தையும் காலத்தின் கையில் விட்டுவிட்டான். மீண்டும் யஷ்வியை பார்த்தவன் டாக்டர் சொன்ன விஷயம் நினைவு வர, சின்ன பொண்ணு எப்படி தாங்குவா, தப்பு பண்ணிட்டுடா மடையா என்று தன்னை தானே கடிந்து கொண்டு யஷ்வி அருகில் சென்றான். அவனுக்கு ஒரு விதத்தில் இந்த குழந்தை மிகவும் ஆறுதலாகவும் தேவையாகவும் இருந்தது. அவனுடைய அழுத்தம் தாழாமல் எங்கே யஷ்வியை பிரிந்து சென்று விடுவோம் என்கிற பயம் அவனுள் இருந்தது அகன்றது. நிச்சயம் குழந்தை அவர்கள் இருவரையும் பிணைத்து வைத்திருக்கும் என்ற நம்பிக்கை அவனை முன்னோக்கி இழுத்து சென்றது. யஷ்வி அருகில் சென்றவன் அவள் தலையை தடவி கொடுத்தான். பின் அவன் மகவை சுமக்கும் வயிற்றை தொட்டு பார்த்தான். அவன் உடலில் எந்தவித சிலிர்ப்பும் ஏற்படவில்லை. இந்த படத்துல எல்லாம் சொல்லுற மாதிரி வயித்தை தொட்ட உடனே எல்லாம் குழந்தைய ஃபீல் பண்ண முடியாது போல என்று வாய்விட்டு புன்னகையுடன் சொன்னவன் யஷ்வி முகத்தை பிடித்து அவள் இதழில் முத்தமிட சென்றவன் ஒரு நொடி நிறுத்தி அவள் நெற்றியில் முத்தமிட்டான்.
காதலையும் காமத்தையும் தானே என்னால் அவளிடம் பகிர முடியாது, என் அன்பை பகிர முடியும் அல்லவா என்று திடமாக நினைத்தவன், thanks யஷ்குட்டி, இவ்வளவு சந்தோஷத்தை தந்ததுக்கு என்று சொல்லிவிட்டு விலகப் போக, நான் விழுந்து வாரி வச்சிருக்கிறது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா வாத்தி என்று மெல்லிய குரலில் முனகினாள். அதில் அவன் இதழ்கள் புன்னகை பூக்க, நீ ரொம்ப ரேர் பீஸ்டி, உன்னை அருங்காட்சியத்துல தான் வைக்கணும் என்று சொல்லிக்கொண்டே எழுந்தான். அவனை முறைத்தவள் லேசாக தலைவலிப்பது போல இருக்க அடிபட்டதை அவள் யோசிக்கும் போது அந்த பெண் விழுந்த காட்சி நினைவு வர அவள் உடல் ஒரு முறை தூக்கி வாரி போட்டது. திடீரென அவள் முகம் வலியில் சுருங்கியதும் அதைத் தொடர்ந்து அவள் உடல் தூக்கி போடுவதையும் பார்த்து, என்னாச்சு டயேஷ், என்ன என்று அவள் அருகே சென்று அவள் கையை பிடித்து கேட்க, அத்தா அந்த பொண்ணு பொண்ணு என்று திக்கி திணறி சொன்னவள் அதற்கு மேல் முடியாமல் கண்களையும் கைகளையும் இறுக மூடிக்கொண்டு படுக்க அவள் கைகள் இறுக மூடிய அழுத்தத்தில் ட்ரிப்ஸ் ஏறி கொண்டிருந்த அவளுடைய கையில் இருந்து ரத்தம் வெளியேறியது. ஹேய், இங்க பாருடி, ஒண்ணுமில்ல, உனக்கு ஒண்ணுமில்லம்மா, இங்க பாரு, என கண்ணு திறந்து பாரு யஷ்வி என்று கத்த அவள் கண்கள் திறக்கவே இல்லை. அப்போது எதித் வேகமாக உள்ளே நுழைய, மாமா என்னாச்சு என்று கேட்டுக்கொண்டே வர, என்னன்னு தெரியலடா, கண்ணையும் கையும் இருக்க மூடி இருக்கா, எங்க பாரு பிளட் போகுது என்று தீர்த்தன் சொல்ல எதித் அவள் கையை பிடித்து, யஷ்வி கையை திற, இங்க பாரு யஷ்வி, நீ இப்போ கையை திறக்கிற என்று எதித் அழுத்தமாக சொல்ல அவள் கையை திறந்தாள். எதித், என்ன பாருடி என்று அவள் கன்னத்தை தட்ட லேசாக கண்ணை திறந்து பார்த்தாள். ஒண்ணுமில்ல, பயப்படாத, நான் தான் உன் கூடவே இருக்கேன்ல என்று எதித் சொல்ல யஷ்வி, டேய் அந்த பொண்ணு மேலிருந்து குதிச்சுட்டாடா, என் கண்ணு முன்னாடியே அவ தலை செதறிருச்சு என்று சொல்ல இங்கே ஒருவன் தனக்குள் செதறிக் கொண்டிருந்தான். தீர்த்தனால் எதித் வந்தவுடன் யஷ்வி நார்மலானதை மனதால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அவனும் கடக்க நினைக்கும் நிகழ்வு மீண்டும் அவனை உருக்குலைய வைக்கிறது. அவன் அவள் கட்டிலை விட்டு கொஞ்சம் தூரம் நகர்ந்து நின்றான். எதித் யஷ்வி சமாதானம் செய்து கொண்டிருந்தான். தீர்த்தன் ஒரு விஷயத்தை உணரவில்லை. அவர்கள் இருவரும் சதையால் உயிரால் ஒன்றாக பிறந்தவர்கள். உண்மையில் தாய்க்கு பிறகு தன்னுடன் பிறக்கும் இரத்தத்தின் பந்தம் மிகவும் வலிமை வாய்ந்தது. எப்படி அந்த தாயுடன் இருக்கும் உறவு சாகும் வரை முடியாதோ அதே போன்றுதான் உடன் பிறந்த பந்தமும். அதிலும் இவர்கள் ஜனித்த நொடியில் இருந்து ஒன்றாகவே இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஒருவரின் வார்த்தைகள் எண்ணங்கள் மற்றவரை ஆத்மார்த்தமாக உணர செய்யும். யஷ்வி, எனக்கு பயமா இருக்கு எதித், கண்ணை மூடுனாலே அந்த பொண்ணு குதிச்சது தாண்டா வருது என்று கலங்கிய குரலில் சொன்னாள். அத்தான் பயமா இருக்கு என்று ஒற்றை கையை தீர்த்தனை நோக்கி நீட்டினாள். அதில் தன்னிலை அடைந்தவன், பயப்படாத யஷ் என்று சொன்னவாறு அவள் கையை பிடித்து கொண்டான். அப்போது ஒரு நர்ஸ் உள்ளே வந்து, சார் அவங்களுக்கு நல்ல நீர் சத்து அதிகமாக இருக்க சாப்பாடை கொடுக்க சொன்னாங்க. அடிக்கடி ஃப்ரெஷ் ஜூஸ் ஐஸ் போட்டு கொடுங்க. அப்புறம் ஒரு மாதம் கழிச்சு ஸ்கேனுக்கு மேம் வர சொன்னாங்க சார் என்று சொல்ல, இதில் டேப்லெட்ஸ் இருக்கு என்று கொடுத்து விட்டு செல்ல, என்னடா எனக்கு என்னாச்சு, மண்டையில வர இவ்வளவு பெரிய கட்டு போட்டு படுக்க வச்சிருக்காங்க என்று ஒருவித பயத்துடன் கேட்க தீர்த்தனும் எதித்தும் தங்களை மீறி சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். என்ன, எதுக்கு ரெண்டு பேரும் பைத்தியம் மாதிரி சிரிக்கிறீங்க என்று யஷ்வி கத்த, எதித், மாமா நீங்க சொல்லுங்க, நான் அப்பா அம்மா வந்துட்டாங்களான்னு பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வெளியில் சென்றான். எதித்தை பார்த்து பல முறை ஆச்சரியப்பட்டிருக்கிறான். அதே ஆச்சரியம் இன்றும் தோன்றியது. தீர்த்தனுக்கு கூட அவன் வயதில் இவ்வளவு பக்குவம் இருந்ததா என்று கேட்டால் நிச்சயம் இல்லை என்றே தோன்றியது. தீர்த்தன் எதித்தை பார்த்து கொண்டிருக்க, சார்வாள் அவனை சைட்டடிச்சது போதும், எனக்கு கொஞ்சம் பதில சொல்றீங்களா என்று யஷ்வி கேட்க, இந்த நிலைமையிலேயே உன்னால எப்படி இப்படி வாய் ஓயாம பேச முடியுது என்று கேட்க அவனை முறைத்தாள். இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா? நீங்க சொல்லுவீங்கன்னு அந்த பக்கி வெளியில போகுது என்று கேட்க, சபா முடியலடி, உன்னையே என்னால சமாளிக்க முடியல, இதுல உன் வயித்துல இருக்கிற குட்டி யஷ்வியை எப்படிடி சமாளிக்கிறது என்று தீர்த்தன் கேட்க, ஹை ஜாலி, நான் அம்மா ஆகிட்டேன், எனக்கு பாப்பா வரப்போகுது என்று தலையில் அடிபட்டதிலும் கட்டில் மேல் எழுந்து நின்று கத்தினாள். தீர்த்தன் எட்டி அவளை இழுத்து அவள் வாயை பொத்த ம் ம் என்று முணங்க தீர்த்தன் அவள் வாயில் இருந்து கையை எடுத்து, எதுக்கு இப்ப கத்துற யஷ்வி என்று கேட்க, ஐயோ மக்குவாத்தி, வாயை இப்படி பொத்தக்கூடாதுன்னு நீ தானே சொல்லியிருக்க என்று அவன் இதழோடு இதழ் பதிக்க அவளின் அதிரடியில் அனைத்தும் மறந்து நின்று விட்டான் தீர்த்தன். அப்போது நர்ஸ் பட்டென்று கதவை திறந்து, இது ஹாஸ்பிட்டல் என்று சொல்லிய வார்த்தை இதுங்க பண்ணும் அட்ராசிட்டியில் பாதியோடு நின்றது. தீர்த்தன் நர்ஸ் வந்ததை உணர்ந்து வேகமாக யஷ்வியிடமிருந்து விலகினான். அத்தியாயம் 30. கர்ம கர்மம் என்று நர்ஸ் தான் சொல்ல வந்ததை மறந்து தலையில் அடித்துக் கொண்டு நகர்ந்துவிட, இந்த அம்மா ஏன் இப்படி ரியாக்ட் பண்ணுது, மொத்தமே கொடுக்காமையா புள்ள பறக்கும் என்று யஷ்வி கேட்க, ஷட்டப் யஷ்வி என்று அவளை அதட்டினான். அவனால் மற்றவர்கள் முன் இவ்வாறு இயல்பாக இருப்பது என்பது இயலாத காரியம். அத்தோடு யஷ்வி நடந்து கொண்ட முறை சுத்தமாக பிடிக்கவில்லை. அவளின் நிலை உணர்ந்து அவளை கடிய மனமின்றி, நீ படுத்து தூங்கு, தலையில் அடிபட்டிருக்கல என்று சொல்ல அவளோ அமைதியாக இருக்க, என்ன யஷ்வி என்று அவள் கையை பிடித்து கேட்டான். அவளுக்கு சட்டென்று கண்கள் கலங்கிவிட அவளை அணைத்து உச்சியில் முத்தம் வைத்தான். அவன் மனதில் ஆயிரம் வருத்தங்கள் இருந்தாலும் அதை மனைவியானவளிடம் காண்பிக்க விருப்பமில்லை. என்னவோ தன்னோடு போகட்டும் என்ற எண்ணம். இப்படிப்பட்ட ஆண்களை பார்ப்பது அரிது. தனக்கு ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் அதை தன்னுள்ளே புதைத்து கொண்டு குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள போராடும் பாவப்பட்ட ஆண் வர்க்கம். உண்மையில் அவர்கள் அனைவரும் ஆண் தேவதைகள். தேவதைகள் என்பது அரிதுதானே, ஆங்காங்கே தானே பார்க்க முடியும். யஷ்வி அவனை நிமிர்ந்து பார்க்க அவள் முன்னே அமர்ந்தவன் அவள் கையில் இரண்டையும் தன் கைக்குள் பிடித்து வைத்து கொண்டு, நீ பேசினது தப்புடா. பேசினது மட்டும் இல்லை, நம்ம செஞ்சதும் தப்பு தானே என்று கேட்க அவளை மட்டும் அந்த விஷயத்தில் குற்றம் சாற்ற விரும்பவில்லை அவன். அவள் புரியாமல் அவனை பார்க்க, இது ஹாஸ்பிட்டல், இங்க குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் வந்து போவாங்க. சப்போஸ் யாரும் தெரியாம திறந்து உள்ள வந்தா எவ்வளவு கஷ்டம் சொல்லு. இப்போ அந்த நர்ஸ் நம்மள என்ன நினைச்சிருப்பாங்கன்னு யோசிச்சு பாத்தியா? நாம பொது இடத்துல இப்படி நடந்துக்கிட்டா கெத்தா தெரியற மாதிரி இருக்கும். ஆனா அது எத்தனை பேர் மனசுல ஒரு பேட் இம்ப்ரெஷன் உருவாக்கும் தெரியுமா? இது நல்லதில்லடா என்றான். அவன் சொன்னது புரிந்து யஷ்வி, இனி இது மாதிரி நடந்துக்க மாட்டேன், சாரி என்று சொல்ல, அதே மாதிரி நீ பேசுனதும் தப்புதான். நீ இன்னும் சின்ன பொண்ணுதாண்டா. இதே உனக்கு இப்போ மேரேஜ் ஆகாம பேசியிருந்தா சரியானு சொல்லு என்று கேட்க அவள் மனதிலோ எப்பவும் போல குமுதவள்ளி ஒரு கையில் விளக்கமாறு மறு கையில் பூரிக்கட்டையுடன் கண்ணை உருட்டி முழித்து காளி அவதாரத்தில் இருப்பது போன்ற தோற்றத்தில் தலையை வேகமாக உலுக்கினாள். அதில் தலையில் அடிபட்டிருந்த இடத்தில் வலியெடுக்க ஆ என்று கையை வைத்து கொண்டாள். என்ன என்னாச்சு யஷ்வி என்று அவள் தலையை பார்த்து கேட்க, வலிக்குதா அத்தா என்றாள். ஏதோ இருமா நர்ஸை கூப்பிடுறேன் என்று சொல்லி அருகில் இருந்த சுவிட்சை அழுத்த சில நிமிடத்தில் அவர்கள் முத்தமிட்டதை பார்த்த அதே நர்ஸ் உள்ளே வந்தார். அவர் அவர்கள் இருவரின் முகத்தை கூட பார்க்காமல் கையில் இருந்த யஷ்வின் கேஸ் ஷீட்டை பார்த்து, என்ன சார், என்ன பிரச்சனை என்று அமைதியாக கேட்க, அவளுக்கு பெயின் ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்றா என்றான். அவள் தலையை ஒருமுறை ஆராய்ந்து, ஒண்ணுமில்ல சார், தையல் போட்டு இருக்கிறதுனால பெயின் இருக்கும். நான் டாக்டர் கிட்ட கேட்டுட்டு பெயின் கில்லர் போட்டு விடுறேன், கொஞ்ச நேரம் ஸ்ட்ரெயின் பண்ணாம படுங்க என்று சொல்லி வெளியில் செல்ல எத்தனிக்க அவள் கையை எட்டி பிடித்த யஷ்வி சாரி என்று சொல்ல அவளை பார்த்து புன்னகை சிந்திய நர்ஸ், ஓகே படுத்து ரெஸ்ட் எடுங்க என்று சொல்லிவிட்டு வெளியில் சென்றார். அவளை படுக்க சொன்ன சிறிது நேரத்திலே மருந்தின் வீரியத்தில் தூங்கியும் விட்டாள். இவன் வெளியே வர தெய்வானியுடன் மொத்த குடும்பமும் கிளம்பி வந்திருந்தது. கார்த்திகாவை தவிர அனைவரும் வந்திருந்தார்கள். ஆதர்ஷ் பிரதாப் இருவரும் கங்க்ராட்ஸ்டா என்று தீர்த்தனை கட்டிக்கொள்ள, இப்ப எப்படி இருக்காப்பா, பார்க்கலாமா, எப்படி அடிபட்டுச்சாம் என்று கேட்க, அந்த பொண்ணு கீழே விழுறதை பார்த்துட்டு இவ கால் தவறி தண்ணி தொட்டிக்குள்ள விழுந்துட்டா போல, அதுல அடிபட்டிருக்கு என்றான். இப்பதான் தூங்குற பெரியமா, உள்ள போய் பாருங்க என்று சொல்லி தெய்வானை தீர்த்தன் கையை பிடித்து, நான் பாட்டி ஆயிட்டேன் என்று சொல்ல அவரை அணைத்து, ஆமா பாட்டி ஆயிட்டீங்க, இனி எதை பத்தியும் யோசிக்காதீங்க, நீங்க நல்லா இருந்தாதான் உங்க பேர பிள்ளைய பார்க்க முடியும் என்று சொல்ல அவர் சந்தோஷமாக தலையாட்டினார். உள்ளே சென்ற யஷ்வியை பார்த்தவர்கள் அவளின் தூக்கத்தை கெடுக்காமல் வெளியில் வந்து விட்டார்கள். செண்பகம் பாட்டி, தீரா உன் பொண்டாட்டிய வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துரு, அங்கிருந்தே காலேஜ் போகட்டும். உன் பொண்டாட்டிக்கு வாலி இல்லாத ஒன்று தான் குறை, எப்படி 10 மாசம் வயிற்றுக்குள்ள புள்ளைய வச்சுக்க போறாளோ, அங்கிருந்தா நம்ம எல்லாரும் சேர்ந்து பார்த்துக்கலாம் என்று பாட்டி சொல்ல தீர்த்தன் யோசித்தான்.
அத்தை சொல்றது சரிதான் தீரா, அங்க உள்ள சாப்பாடு எல்லாம் அவ சாப்பிடலாமான்னு தெரியல. இப்போ சாப்பாட்டுல சத்தான ஆகாரமா கொடுக்கணும், அதையெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல எதிர்பார்க்க முடியாது என்று அகிலாண்டேஸ்வரி சொல்ல, சரி பெரியம்மா, மாமா அத்தை வரட்டும், அவங்கள வச்சு பேச சொல்லி ஹாஸ்டல்ல வெக்கேட் பண்ண சொல்லுவோம் என்றான் தீர்த்தன். அவளோட சேர்த்து இந்த பசங்க ரெண்டு பேரையும் வீட்டில இருந்தே போக ஏற்பாடு பண்ணுப்பா என்று தெய்வானி சொல்ல, அவங்க எதுக்குமா என்று கேட்க, நீயும் இங்கே இல்லையேப்பா, வீட்டில இருந்தே போகட்டுமே என்று தெய்வானி கெஞ்சலாக கேட்க, சரிம்மா நான் பேசுறேன் என்றான். இல்ல நாங்கள் ஹாஸ்டல்லையே இருக்கோம் என்று விஷாகன் சொல்ல, தப்பிக்க பாக்குறான்டா விடாத என்று பிரதாப் சொல்ல, இல்ல அண்ணா என்று நழுவ எதி தப்போதுதான் அங்கே வந்தான். ஏதோ அண்ணா கிட்ட சொல்லிட்டியாடா என்று தெய்வானை மருமகனை பார்த்தவுடன் அவன் அருகில் சென்று அவன் கையை பிடித்து கேட்க, சொல்லிட்டேன் அத்த, கிளம்பிட்டாங்க அப்பவே, இப்போ வந்துட்டு இருப்பாங்க என்றான். அப்போது யஷ்வி அலறுவது போல கேட்க சட்டென அனைவரும் உள்ளே போக தீர்த்தனை பார்த்து, அத்தா அந்த பொண்ணு அத்தா என்று அழுக அவள் அருகில் சென்று அவளின் கையை பிடித்து கொள்ள எதித் மற்றொரு கையை பிடித்து கொண்டான். அவள் உடம்பு பயத்தில் தூக்கி தூக்கி போட, யஷ்வி தங்கோ இங்க பாருமா, ஒண்ணுமில்ல, உன் கூட எல்லாரும் இருக்கோம் என்று தெய்வானி சொல்ல அவள் கண்களை இறுக மூடிக்கொண்டாலே ஒழிய கண்ணை திறக்கவில்லை. புள்ள பயந்துட்டா போல என்று தெய்வானை அழுக, நீ அழுகாத தெய்வான, நேர்ல பாத்திருக்கால, அந்த படபடப்பு இருக்கதானே செய்யும் என்று செண்பகம் அவரை சமாதானம் செய்தார். சில மணி நேரத்தில் மருத்துவர் வந்து பார்த்துவிட்டு மைல்டாக தூங்குவதற்கு மருந்து தந்தார். அடுத்த சில மணி நேரத்தில் சிங்கப்பெருமாளும் குமுதவள்ளியும் ஹாஸ்பிட்டல் வந்துவிட்டார்கள். எதிர்த்துதான் யஷ்வி அம்மாக போறா என்று சந்தோஷமாக சொல்ல குமுதவள்ளி அப்படியாடா என்று சந்தோஷப்பட்டார். சிங்கப்பெருமாள் முகம்தான் சுருங்கி போனது. அவரின் முகம் பார்த்த குமுதவள்ளி என்னாச்சுங்க என்று கேட்க, சின்ன பொண்ணு இப்பதானே காலேஜ் படிக்கிறா, அதுக்குள்ள குழந்தைய எப்படி பார்த்துப்பா என்று கவலையாக கேட்டார். அவர் சொன்ன விஷயம் சரி என்றாலும் அதனை அங்கிருந்த தீர்த்தன் குடும்பத்தினர் யாரும் விரும்பவில்லை. தீர்த்தனுக்கு குழந்தை பெத்துக்க சரியான வயசுதான், இப்படியே தள்ளி போட்டா அவனுக்கு வயசாகி போயிரும், அதான் இத்தனை பேர் இருக்கோமே, நாங்க எல்லாரும் பாத்துக்கிறோம் என்று செண்பகம் ஒரே போடாக போட மனதிற்கு கஷ்டமாக இருந்தாலும் அதற்கு மேல் அதனை விவாதிக்கவில்லை. சிங்கப்பெருமாள் முகம் சோகமாக இருப்பதை பார்த்த குமுதவள்ளி, எனக்கு எதித்தும் யஷ்வியும் பிறக்கும்போது உங்க பொண்ணோட 2 வயசு கம்மி தான், அந்த வலினால தான் அதுக்கப்புறம் நான் புள்ளைய பெத்துக்கல. ஆனா உங்க பொண்ணு இப்போ பெரிய பொண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ சமாளிச்சுப்பா, அதான் பார்க்க ஆள் இருக்கோமே என்றார். மனைவி சொன்னது மனதிற்கு கஷ்டமாக இருந்தாலும் இதையெல்லாம் பெண்கள் கடக்கத்தான் வேண்டுமென்று நினைத்து மனதை தேற்றிக் கொண்டார். மறுநாள் மாலை யஷ்வியை டிஸ்சார்ஜ் செய்வதாக சொல்ல அவளுடைய உடை அனைத்தும் ஹாஸ்டலில் இருந்தது. வரும்போது போட்டு வந்த உடை அனைத்தும் இரத்த குறையுடன் இருக்க தீர்த்தன் அவளுக்கு உடை எடுக்க வெளியில் சென்றான். யஷ்விக்கு ஏற்றாற்போல் ஒரு டாப் எடுக்க அங்கு வைக்கப்பட்டிருந்த பேபி செட் ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது ஆசையாக இருந்தது. பிங்க் கலரில் ஆண் பெண் இருவருக்குமான ட்ரெஸ் இருக்க அதனை தடவி பார்த்தான். தனக்கும் இரட்டையர்கள் பிறந்தால் நன்றாக இருக்கும் என்று மனதிற்குள் ஆசை முளைக்க மறுநொடி எதித் யஷ்வி இருவரின் உருவமும் கண்முன் வர வேகமாக அந்த ஆசையை குழி தோண்டி புதைத்தான்.
நேராக யஷ்வியை தேடி வந்தவன் அவளிடம் உடையை கொடுக்க, அத்தா என்று அழைக்க, என்ன யஷ்வி என்று கேட்டான். நான் வீட்டுக்கு வரல, ஹாஸ்டல்லேயே இருக்கிறேனே என்று சொல்ல அவளை புருவம் சுருக்கி பார்த்தவன், எதுக்கு வீட்டில் உனக்கு என்ன பிரச்சனை என்று தீர்த்தன் கேட்க, அது இருக்கு எக்கச்சக்கமா, ஒன்னா ரெண்டா வாய் விட்டு சொல்ல, சொன்னாதான் பிரச்சனை தீந்துருமா? இல்லை பிரச்சனை தீரும்னு நினைக்கிறது எல்லாம் சொல்லதான் முடியுமா சொல்லுங்க? நீங்களே பெரிய பிரச்சனை தான் என்று சொல்லிக்கொண்டே போனவள், ஐயோ உளறிட்டேனே, கடைசியா சொன்னதை மறந்துருங்க என்று சொல்லிவிட்டு அவனை பாவமாக பார்க்க, உன்னை பார்க்கும்போது கொஞ்சணும்னு தோணுது, நீ பேசுனா ஓங்கி அடிக்கணும் போல தோணுது என்று டைலாக் அடித்தவன் அவளுடன் இருந்தால் இன்னும் பிரஷர் ஏத்துவாள் என்று நினைத்து வெளியில் வந்துவிட்டான். ச்ச யஷ்வி, ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கெடுத்துட்டேடி என்று சொல்லிவிட்டு உடை மாற்ற சென்றாள். யஷ்வி வீட்டிற்கு அழைத்து சென்று ஒரு வாரம் முழுவதும் காலேஜ் செல்ல விடாமல் வீட்டில் உள்ளவர்கள் தாங்கு தாங்கு என்று தாங்க அவளோ எதித்தையும் விஷாகனையும் வெறுப்பேற்றிக் கொண்டு நாட்களை ஓட்டினாள். அதற்கெல்லாம் ஆப்பு வைக்கும் விதமாக தீர்த்தன், அம்மா நாளையிலிருந்து அவ காலேஜ் போகட்டும், அப்பா மார்னிங் நீங்க போய் ட்ராப் பண்ணிருங்க என்றான். என்னது அதுக்குள்ளேயுமா? இங்க பாருங்க, எனக்கு மண்டையில இன்னும் காயம் இருக்கு என்று லேசாக போடப்பட்டிருந்த கட்டை காண்பிக்க, அதை இன்னைக்கு நைட்டு ரிமூவ் பண்ணிடலாம்னு டாக்டர் சொன்னாங்க. இப்போ நீ லீவ் அதிகமாக எடுத்தா பேபி பிறக்கும்போது லீவ் எடுக்க முடியாது, கஷ்டமாக போயிடும் என்றான். பேபி வரும்போது லீவ் வேணும் என்றவன் மறுநாள் அவளை காலேஜில் விட்ட பிறகே ஓய்ந்தான். தெய்வானை அவளுக்கென பார்த்து பார்த்து சாப்பிட நிறைய ஐட்டம் செய்து கொடுத்திருந்தார். யஷ்விக்கு நடந்த நல்ல விஷயம் அவளுக்கு மசக்கை எதுவும் ஏற்படவில்லை. அவள் எப்போதும் போலவே கல்லூரி சென்று அமளி துமளி செய்து கொண்டிருந்தாள். அவளை வச்சு சமாளிக்கதான் எதித்தும் விஷாகனும் படாத பாடுபட்டார்கள். அவ்வப்போது விஷாகன், டேய் கேண்டீன் போயிட்டு வரேன், டேய் லைப்ரரி போயிட்டு வரேன், லேபு போயிட்டு வரேன் என்று கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களை விட்டு விலக ஆரம்பித்தான். எதித் ஃபைனல் இயர் பேட்சுடன் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் செய்தான். அதனால் அவனுக்கு ஓடி அளிக்கப்பட்டது. அவன் கிளாஸில் இருப்பதும் குறைய ஆரம்பிக்க யஷ்வி தனியாகி போனாள். அவ்வப்போது வருண் மற்றும் சில நண்பர்களுடன் நேரம் செலவழிப்பவள் அதிக நேரம் சோபியாவுடன் தான் சென்றது. கிளாஸ் இருக்கும் நேரம் அவர்கள் இருவரும் தனித்தனியே தான் இருந்தார்கள். யஷ்வி தன் வயிற்றில் வளரும் சிசுவை குறித்த கனவுகளுடன் கல்லூரி காலம் சென்றது. தீர்த்தன் குழந்தையை காரணம் காட்டி அவளை விட்டு விலகியே இருந்தான். அவளுடன் பேசுபவன் மற்ற விஷயத்தில் அவளே அறியாதவாறு அவளை தவிர்த்தான். அன்று காலேஜ் அலுமினி மீட் என்பதால் மதியத்திற்கு மேல் மாணவர்கள் அனைவரும் கேம்பஸில் சுற்றி கொண்டிருந்தார்கள். அனைத்து டிபார்ட்மெண்டிலும் ஒர்க் ஷாப் நடந்து கொண்டிருந்தது. அதனால் அனைவருமே டிபார்ட்மெண்டில் உள்ள ஆடிட்டோரியத்தில் கூடியிருந்தார்கள். சிலர் லேபில் இருந்தார்கள். யஷ்வி சோபியாவை தேடி அலைந்து கொண்டிருந்தாள். அவளுக்கு சற்று ஓய்வாக உட்கார வேண்டும் போல இருக்க சோபியாவிடம், நான் கிளாஸ் ரூம்ல இருக்கேன் வா என்று சொல்லி ஒரு மெசேஜ் போட்டுவிட்டு கிளாஸ் ரூம் சென்றாள். அங்கு விஷ்ணு மட்டும் அமர்ந்திருக்க, ஐயோ இவனா என்று மனதிற்குள் அலறியவள் வெளியில் எதையும் காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக போய் அமர்ந்தாள். அவன் ஏதோ போனில் நோண்டிக் கொண்டிருக்க, ஹாய் பீம் பாய் என்று அவன் முன் போய் அமர, நீ எங்கே என்ன பண்ற என்று யஷ்வி கேட்க அவளை முறைத்தவன், உன் வேலையை பார்த்துட்டு போ என்று திட்டிவிட்டு போனை நோண்ட, ரொம்ப சூடா இருக்க, போய் கேன்டீன்ல ஒரு ஜூஸை குடிச்சிட்டு வா என்று யஷ்வி சொல்ல அவளை முறைத்தவன், உன்கிட்ட ஒரு தடவை சொன்னா புரியாதா என்று எரிச்சலாக கேட்டான். அவன் முகபாவம் அவளுக்கும் கோபம் ஏற்பட, போடா சிறு முஞ்சி, உங்க அண்ணா பெரிய ரவுடினா அது உன்னோட, ஓவரா ஆடாத என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து எழுந்து சென்றாள். காரிடாரில் நடந்து செல்ல அவளின் எதிரே தீர்த்தன் வந்தான். அவள் சோர்ந்து இருப்பது போல தெரிய அவளை நிறுத்தி, என்னாச்சு யஷ் என்று கேட்டான். பாரா, வாத்திக்கு காலேஜில் நான் கண்ணுக்கு தெரியிற என்று கிண்டலாக சொன்னாள். வீட்டில் தேவையான அளவு பேசுபவன் காலேஜில் இவளை கண்டு கொள்ள கூட மாட்டான். அவளை அழுத்தமாக பார்த்தவன், உன் பிரச்சனை என்ன இப்போ, எதுக்கு என்ன வாரற, உன்னை போய் கேட்டேன் பாரு என்று தன்னை நொந்து கொண்டு நகரப் போனான். நான் ஒன்னும் பொய் சொல்லலையே, நீங்க காலேஜ்ல என்னை பார்க்க கூட மாட்டீங்க தானே என்று யஷ்வி கேட்க, என்று அதிருப்தியுடன் நெற்றியில் தேய்த்து கொண்டவன், சரி கிளாஸ் போ, எதா இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம் என்று சொன்னவன் அத்தோடு நிற்காமல் அங்கிருந்து நகர்ந்தான். போடா வாத்தி, உன்னை போய் என் தலையில கட்டி வச்சாங்க பாரு, அவங்கள சொல்லணும் என்று சொன்னவள் அத்தோடு நில்லாமல், உங்க அப்பா வெரி பேடு தங்கம் என்று வயிற்றை பார்த்து பேசினாள். இப்படியே நாட்கள் நகர யஷ்வின் வயிறும் வளர பல பேருக்கு பேசும் பொருளாக மாறினாள். காலேஜ் முழுவதும் இந்த விஷயம் பரவ அவர்களுடைய செமஸ்டர் வந்தது. இந்த செமஸ்டர் நேரம் தீர்த்தன் தன் மேற்படிப்புக்காக ஒரு மாசம் டெல்லி செல்கிறேன் என்று சொல்லி செமஸ்டர் முன்பு சென்றவன் ஒரு மாசம் 2 மாதங்களாகி செமஸ்டர் லீவ் முடிந்து மறுபடியும் காலேஜ் திறந்த பிறகே வந்தான். யஷ்வி இந்த லீவ் முழுவதும் தன் தாய் வீட்டில் இனிமையாக கடத்தினாள். அவர்கள் வாழ்வின் முக்கிய கட்டத்தை நோக்கிய பயணம் ஏதோ ஆரம்பித்தது. இந்த பயணம் இன்பத்தை நோக்கி இழுத்து செல்லுமா அல்லது வாழ்வில் பெரும் பங்கு துன்பத்திற்கு உண்டு என்பதை காண்பிக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்டு மகிழ இஷானா நீலகண்டன் நாவல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.